அடமானத்தில் இருந்த வாகனத்தை மீட்டு வீட்டில் கொண்டு வந்து நிறுத்தியதும் தீப்பிடித்து எரிந்தது கார். சென்னை தாம்பரம் அடுத்த பழைய பெருங்களத்தூர் பகுதியில் வசித்து வருபவர் அஜித். இவர் தனியார் கம்பெனியில் இன்ஜினியராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் அவருடைய காரை கடந்து 8 மாதங்களுக்கு அடமானத்தில் வைத்துவிட்டு இன்று தாம்பரம் பகுதியிலிருந்து மீட்டு குடும்பத்துடன் வீட்டிற்கு வந்து வீட்டின் முன்புறம் வாகனத்தை நிறுத்திவிட்டு வீட்டிற்குள் சென்றுள்ளார். அப்போது வாகனத்தின் முன்பக்கத்தில் இருந்து திடீரென புகை கிளம்பி வாகனம் கொழுந்துவிட்டு மல மலவென எரிய துவங்கியது. உடனே இது குறித்து தாம்பரம் தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் அடிப்படையில் தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதில் 15,000 ரூபாய் பணம் மற்றும் விலை உயர்ந்த செல்போன் உட்பட காரும் முற்றிலும் எரிந்து சாம்பலானது. மேலும் சம்பவ இடத்திற்கு வந்த கூடுவாஞ்சேரி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதோடு மேலும் விசாரணைக்கும் கூடுவாஞ்சேரி போக்குவரத்து புலனாய்வுத்துறை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குடும்பத்தினருடன் வீட்டில் வந்து இறங்கிய சில வினாடிகளில் தீப்பிடித்து கார் எரிந்து சாம்பலானது. அதில் பயணித்த 4 பேரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர்.
தண்ணி வர மாட்டேங்குது. கீழே டயர்ல பிடி, டயர்ல பிடி. இந்த ஒரு பக்கமா வச்சு போல. கீழே வீல் அடியாத, கீழே கீழே இந்த அடி. அது அடி, அது அடி, அது அடி. போங்க, போங்க, போங்க. அதுல
வாங்க சார்.
போயிட்டு அந்த வண்டியால நின்று வண்டியில.
ஹாஃப் அன் ஹவர் தான் சார். வண்டி விட்டு ஹாஃப் அன் ஹவர் தான்.
எதனால?